ஏய் மா, உள்ள சூப்பரா இருந்துச்சுல?
செம்மையா தான் இருந்தது. ஆனா நம்ம வேற மாதிரி செட்டப்ல வந்திருக்கோம். 3 பேரா இருக்கோம். இதுவே நம்ம ஒரு 10 பேரா ஒரு ஃபேமிலியோட வந்திருந்தோம்னு வச்சுக்கோயேன், இங்க டான்ஸ் ஆடி எல்லாரும் நம்மள திரும்பி பார்க்க வச்சிருக்கலாம். பட் it's ஓகேவா, அடுத்தது போலாம். ஏய் பயமா இருக்குடி, நான் வரலடி.
மா, ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், கண்ணு முடுங்க. கண்ணை திறக்கும் போது நல்லா சேஃப் லேண்டிங்ல இருப்பீங்க. ஆ! ஆ!
ஏ அகிலா, அங்க கண்ணாடி போட்டு ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஒரு ஆண்டி இருக்காங்களாடா, அவங்களுக்கு ரைட் சைடுல பாடுறா ஆழியா இருக்கா, அவங்களுக்கு லெஃப்ட் நம்மளுக்கு ரைட், அங்க பாடுறா. ஏ அவ பயப்படாம போறாடா ஜாலியா.
டேய், என்னடா பிரச்சனையா இருக்கும்?
தெரியலையே.
ஏன்டா ஆண்டியும் மம்மியும் பேசிக்க மாட்டேங்கிறாங்க?
தெரியலையே.
உனக்கு எதுவும் தெரியாது. சரிடா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணலாமா?
என்ன பிளானு?
இந்த ட்ரிப்பு முடிகிறதுக்குள்ள ஆண்டியும் மம்மியும் சேர்த்து வைக்கிறோம், திருப்பி ஃப்ரெண்ட்ஸாக வைக்கிறோம்.
எப்படி?
அதெல்லாம் எனக்கு தெரியும். டேய், தயவு செஞ்சு யோசிடா, ஏதாச்சும் நல்ல பிளானை பண்ணுறோம். ஓகே? ம், ஹை. அத்தை தானே?
இங்க வா, அங்க போவாத,
ஹே ஹே,
கொன்றுவண்டி.
உங்களுக்கு தான் சண்டை, எனக்கு இல்லைல்ல.
ஏய் பயமா இருக்குடி.
என்னம்மா இதுக்கெல்லாம் பயந்துட்டு? சின்ன குழந்தை கூட போகும், உங்களுக்கு என்ன? வாங்க போலாம். அப்புறம் அத்தை, ரைடெல்லாம் எப்படி இருக்கு?
உன்னை பேசாதுன்னு சொன்னல,
அத்தை அவங்க கிடக்குறாங்க, விடுங்க,
உன்னை பேசாதன்னு சொன்னேன் நானு. இப்போ
பயப்படாதீங்க அத்தை.
சரியான பயந்தாங்கோலி.
ஆண்டி ரைட் சம் இல்ல.
ஜாலியா? பேசாத.
ச்சே, என்னடா நம்ம இந்த ரைடில் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அம்மா மட்டும் அவங்க எவ்வளோ ஜாலியாக போகிறாங்க பாரு. ஏ அங்கே பாரு, மம்மி போகிறாங்க. மம்மி.